அன்புள்ள பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட புனித நாள். நம் உடலுக்கு உயிரும் ஒளியும் சக்தியும் தருபவர் சூரியன். அவரை வணங்காமல் வாழ்வு முடியாது என்பதால்தான் இந்த நாளை மிகவும் புனிதமாக கருதுகிறோம். இந்த நாளில் அதிகாலை எழுந்து சூரியோதய நேரத்தில் கிழக்கு திசையை நோக்கி நின்று சூரிய பகவானை வணங்கினால் அனைத்து பாவங்களும் நீங்கி உடல் ஆரோக்கியம், மன உற்சாகம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஓம் சூர்யாய நமக என்ற மந்திரத்தை ஜபித்தாலே நம்முடைய தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் செழிப்பு, வாழ்க்கையில் நிலைத்தன்மை கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் சிவப்பு நிற ஆடைகள் அணிவது மிகவும் சிறப்பு. சிவப்பு நிறம் சூரியனின் சக்தியை பிரதிபலிக்கிறது. அந்த ஆற்றலை நம்முள் பெற்றுக்கொள்ள உதவுகிறது. சூரிய பகவான் நமக்கு வெளிச்சத்தை மட்டும் அல்ல, வெற்றிக்கும் வழிகாட்டுபவர். அவரை வணங்கினால் கல்வியிலும் தொழிலிலும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெற்றி நிச்சயம். எனவே அன்பான பக்தர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமையை வீணாக்காமல் சூரிய பகவானை மனமார வணங்குவோம். அவரது அருளால் நம் வாழ்க்கை பிரகாசமாகி நலம், நற்செல்வம், நீண்ட ஆயுள் எல்லாம் கிடைக்கப் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.